பாஜக மூத்த தலைவர் Tamilisai Soundararajan செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை பார்க்கலாம்.
அஞ்சு மாநகராட்சியில் உள்ள கவுன்சிலர்களை ராஜினாமா பண்ணணுமா? ஏன்னா ஊழல் குற்றச்சாட்டு. அப்ப இவ்வளவு நாள் மக்கள் அந்த ஊழல் குற்றத்தினால், அந்த ஊழல் நடவடிக்கையினால் பாதிக்கப்பட்டு தானே இருந்தாங்க. ஆக தேர்தல் வருகின்ற உடனே இவ்வளவு நடவடிக்கை எடுக்கிறது என்பதுதான் கவலை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
காமராஜரை பத்தி பேசின நாடாளுமன்ற உறுப்பினர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் கட்சி சார்பாக எடுக்கவே இல்லை. அதை பற்றி
இல்லை, இதுவும் எனக்கு மிகுந்த வேதனையா இருக்குது. அதாவது சிவாவும் திருச்சி சிவாவும் நான் பேசுனது தப்புன்னு சொல்லல, இல்ல மற்றவர்கள் புண்பட்டு இருந்தால் தப்பு, இன்னோட விட்டுறணுமா? ஆக இவங்க பேசுறதெல்லாம் பேசுவாங்க, இவ நாம இவங்களை விட்டுறணும், ஆனா இவங்க மத்தவங்களை விட மாட்டாங்க. இதே இது பாஜக யாராவது ஒருத்தர் பேசியிருந்தா உடனே ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. பேசினா போதுமா, மன்னிப்பு கேட்டா போதுமா, பேசுனது என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. இவங்க பேசுறது அன்னையோட சாயந்தரத்தோட நம்ம விட்டுறணுமா என்னன்னு கேக்குறாங்க. பாஜக காரங்களுக்கு என்ன அக்கறைன்னு மோடி சொன்னாருங்க. இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு ஒரு தலைவர் இருந்தால் என்னை பாராட்டி இருப்பார்னா காமராஜர் இருந்தா பாராட்டி இருப்பார்னு சொன்னாரு. ஆக நல்லாட்சிக்கு உதாரணமா இன்னைக்கு கூட மோடி காமராஜர் தான் முன்னிறுத்துகிறார். ஆனா நீங்க ஒரு நாள் காமராஜர் முன்னிறுத்துறது இல்ல. அதனால எல்லோரும் காமராஜர் எல்லோருக்கும் சொந்தம் தான். இன்னைக்கு காமராஜர், இன்னைக்கு எல்லாரும் படித்த குழந்தைகள் இந்த வீட்டுல எல்லாம் முன்னேறி இருக்கிறார்கள், எல்லாரும் காமராஜரோட பங்கு இருக்கு. கட்சிக்காரராக நாங்கள் காமராஜரை பார்க்கவில்லை, காங்கிரஸ்காரராகவும் பார்க்கல. இந்த Congress தான் அவரை கொடுமைப்படுத்தினது. கடைசியில அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கல. Selvaperunthagai சொல்லட்டும் பார்க்கலாம், நாங்க கொடுக்குற மரியாதை கூட Congress உக்கு காமராஜருக்கு Selvaperunthagai கொடுக்கறது இல்ல. நேத்தோட முடிஞ்சிருச்சான், Selvaperunthagai வேற சொல்றாரு. ஆக பேசிட்டு பேசிட்டு நேத்தோட முடிஞ்சிருச்சு, முந்தானத்தோட முடிஞ்சிருச்சுன்னா போதுமா? அப்ப கூட்டணிக்கு எவ்வளவு பயந்து இருக்கிறார்கள் என்பதான். அதிமுக கூட்டணியை பார்த்து பயந்துருக்கிறாங்க பயந்துருக்கிறான்னு சொல்லி நீங்க தான் பயந்துருக்கிறீங்க. திருமாவளவன் சொல்றாரு, திமுகவே எங்களை ஒதுக்கினாலும் பாஜகவை எதிர்ப்பாராம். எதிர்த்து கொண்டிருங்க, எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை, மக்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இன்னொன்னு கம்யூனிஸ்ட் சொல்றாரா, இது வந்து சிகப்பு கம்பளம். உங்களுக்கு கம்யூனிஸ்டுகளுக்கு சிகப்பு கம்பளத்துக்கு அடியில பெட்டிக்கிட்டு இருந்தாதான் சிகப்பு கம்பளமே பெருசா தெரியும் அவங்களுக்கு. உண்டியெல்லாம் மறந்து ரொம்ப நாள் ஆச்சு கம்யூனிஸ்டுகள். அதனால பேசுறது திமுக கூட்டணியில் உள்ளவங்க பேசுறது எல்லாமே ஒரே பிரச்சனையா இருக்குது. இன்னைக்கு நிச்சயமாக திமுக கூட்டணி வெல வெளத்து போகும். கூட்டணியில் ஆட்சி வேணும்னு Selvaperunthagai கேட்க ஆரம்பிச்சாச்சு. தம்பி கார்த்திக் சிதம்பரம் உன்னால கேட்டுட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் பதில் சொல்லட்டும். மக்களுக்கு நிறைய பதில் சொல்ல வேண்டிய நிலையில் திமுக இருக்கிறது. பத்து நிமிஷம் போய் பேசுங்களாம். ஓ பேசட்டும். மக்கள் நூ நூறு நிமிஷம் பேசினாலும் மக்கள் திருப்தி அடைய மாட்டாங்க.
வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரி ப- பகுதி நேர ஆசிரியர்களாக இருக்கட்டும், தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களாக இருக்கட்டும், கிராம வருவாய்த்துறை நிர்வ உதவியாளர்களாக இருக்கட்டும், தொடர்ந்து போராட்டத்தில் இருந்துக்கிட்டே இருக்காங்க.
நேற்று கூட மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் சென்று பார்த்திருக்கிறார். எங்க கட்சியோட ஆதரவு முற்றிலுமாக அவர்களுக்கு இருக்கிறது. வீட்டுக்கு அரசு போதும் அண்ணன் ஸ்டாலின் சொல்ற எல்லாம் ரோட்ல இருக்கிறாங்க. அது செவிலியராக இருக்கட்டும், மருத்துவராக இருக்கட்டும், ஆசிரியராக இருக்கட்டும், ஜாக்டோஜியோவா இருக்கட்டும், அங்கன்வாடி ஊழியராக இருக்கட்டும், எல்லாம் ரோட்ல நின்று போராடி கொண்டு இருக்கிறார்கள். அதனால் தமிழகம் மிகுந்த ஒரு மோசமான நிலையில் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தை பத்தி ரொம்ப கவலைப்படுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா ரெண்டரை கோடி பேரை சேர்க்கணுமா. ஆக இன்னைக்கு வந்து மக்களோட பிரச்சனையை தீர்க்கிறத விட ரெண்டரை கோடி பேர் சேரு, பத்து நிமிஷம் போய் பேசு, திமுகவுக்கு ஓட்டு போடணும். எப்படி சொன்னாலும் மக்கள் ஓட்டு போட போக இல்லை. அதான் எனக்கு உறுதியாக தெரிகிறது.
நன்றி மேம்.
நன்றி மாத்தம்பிங்க.
நல்லாட்சிக்கு உதாரணமாக காமராஜை பிரதமர் மோடி இன்றும் சுட்டிக்காட்டுகிறார் எனவும், காமராஜரை பாஜக பெருமைப்படுத்துவதை போன்று Congress கூட செய்யவில்லை என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டு சென்னை விமான நிலையத்தில் பாஜக மூத்த தலைவர் Tamilisai Soundararajan செய்தியாளர்களை சந்தித்ததை பார்த்தோம். முழு விவரங்களை பின்வரும் செய்திகளில் பார்க்கலாம்.